Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து அவருடன் இணைந்து பணியாற்றி கேப்டன் விஜயகாந்த் வந்து நடிகர் சங்க நடிகர் சங்கத்தில் வந்து தலைவராக இருந்த இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்தில் அப்போ உப தலைவராக இருந்த திரு நெப்போலியன் அவர்கள் வந்து இப்பொழுது வந்து கேப்டன் விஜயகாந்தினுடைய நினைவிடத்தில் சென்று அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். அவர் கேப்டன் வந்து டிசம்பர் அவர்கள் இறக்குறப்ப வந்து நெப்போலியன் வந்து தமிழ்நாட்டில் இல்லை, சொல்லப்போனால் இந்தியாவிலே இல்லை, அமெரிக்காவிலே அவர் இருக்கார். அமெரிக்காவிலே செட்டில் ஆகிட்டார். தமிழ் திரையுலக நடிகர்கள் மிகப்பெரிய லெவலில் வளர்ந்து ஹீரோவாக வந்து கிட்டத்தட்ட வந்து எல்லோரும் தேடப்படுகிற ஒரு நடிகராக இருக்கும் பொழுதே அவர் வந்து தொழில்துறைகளை ஆரம்பித்து தன்னுடைய மகனுக்காக அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகிட்டு அங்கேயே வந்து அமெரிக்காவிலே வீடு வாங்கி அங்கேயே வந்து விவசாயம் பண்ணி மிகப்பெரிய ஒரு தொழிலதிபராக ஒரு சாஃப்ட்வேரில் ஒரு ஒரு கம்பெனிஸ் ஆரம்பித்ததாகட்டும், விவசாயம் பண்ணுறதுமாகட்டும், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஆகட்டும், இப்படி பல தொழில் முனைவர்களுடைய கட்டமைப்பில் பெரிய லெவலாக ஒரு பணக்கார வம்சத்தில் வந்து திரு நெப்போலியன் அவர்கள் அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டார். அதே நெப்போலியன் இப்பொழுது வந்து தமிழ்நாடு வந்திருக்காரு. குறிப்பாக வந்து இந்த மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து தன் மகனுடைய திருமண அழைப்பு இதில் கொடுத்துருக்காரு. அதேமாதிரி விஜயகாந்த் அவர் நினைவிடத்தில் சென்று அந்த இடத்துல வந்து அவரை வணங்கிவிட்டு தன்னுடைய இரங்கலை திரு பிரேமலதா மேடம் அவரிடம் சொல்லிவிட்டு தன்னுடைய மகனினுடைய க திருமண அழைப்புதலையும் கொடுத்துருக்காரு. திரு நெப்போலியன் அவர்களுக்கும் திரு விஜயகாந்த் அவர்களுக்கும் என்ன மாதிரி ஒரு தொடர்பு, அவர்களுக்குள்ள என்ன ஒரு பிண ஒரு மிகப்பெரிய ஒரு அன்பு இருக்கிறது அப்படின்றது இங்கே நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் வந்து ஆறு வருடமாக நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கும் பொழுது அதே இடத்துல தான் திரு சரத்குமாரும் பொறுப்பில் இருந்தார், எஸ் எஸ் சந்திரன் பொறுப்பில் இருந்தார். அதே டைம் தான் உப தலைவராக திரு நெப்போலியனும் விஜயகாந்தோடும் இணைந்து பணியாற்றினார். மிகப்பெரிய ஒரு ரெண்டு பேருக்கு ஒரு பாசமான பிணைப்பு இருக்கிறது அப்படின்றது தான் ஒரு கடந்த கால உண்மை. அதே மாதிரி விஜயகாந்த் வந்து நடிகர் சங்கத்துக்கு க ச சங்க கடன் கடனை வந்து அடைக்கணும், நடிகர் சங்கத்தில் வந்து அங்கே அங்கே இருக்கக்கூடிய ஓய்வு நம் பெரியவர்களுக்கெல்லாம் ஓய்வூதியம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகள்லாம் கலை நிகழ்ச்சிகள் நடத்துகிறப்ப அவர் மட்டும் அந்த ரஜி ரஜினியும் கமலெல்லாம் ஒன்று சேர்த்து இங்கே கொண்டு போய் சேர்த்து அங்கே மிகப்பெரிய ஒரு கலை நிகழ்ச்சியை நடத்தி பெரிய லெவலில் பணம் ஈட்டி அது நடிகர் சங்க கடனை அடைத்து கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபா ரஜினி நடிகர் சங்கத்தினுடைய வைப்பு நிதியில் வைத்து விட்டு அந்த ரெண்டு கோடி ரூபா வை வட்டியை தான் வந்து அங்கே இருக்கக்கூடிய நாடக நடிகர்களுக்கு ஓய்வூதியமாக இன்று வரை நடிகர் சங்கம் கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த பீரியடில் திரு விஜயகாந்துக்கு உறுதுணையாக இருந்து கேப்டனுடன் பயணித்து அவருடைய நடிகர் சங்க கடன் அடைக்கிறதுக்கான பாடுபட்ட முக்கியமான நடிகர்களில் ஒருத்தர் இருக்கிறார் என்றால் அவர்தான் திரு நெப்போலியன் அவர்கள். ஒன்று. ரெண்டாவதுனா அந்த டைமில் யார் யார் பொறுப்பில் இருந்தாங்களோ அவர்களாம் இன்று நடிகர் சங்க நடிகர் சங்க கட்டடத்துக்கு என்ன உதவி செஞ்சாங்களா அப்படின்னு கேட்குனா அதற்கும் நெப்போலியனுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்குது. ஏன்னா அந்த டைமில் திரு திரு விஜயகாந்த் தலைவராக இருக்கப்ப திரு சரத்குமார் செயலாளராக இருந்தார், எஸ் எஸ் சந்திரன் திரு நெப்போலியன் வந்து உபத்தலைவராக இருந்தாங்க.
இதில் எஸ் எஸ் சந்திரன் உயிரோட இல்லை, இறந்துட்டார். சரத்குமார் வந்து நடிகர் சங்க நடிகர் சங்க புதிய கட்டடத்துக்கு எந்த பணமும் தரல. அவர் நடிகர் சங்க கட்டடத்துக்குள்ளேயே வரவும் இல்லை. திரு விஜயகாந்த் அவர்கள் இறந்துட்டார். அப்போ அன்றைக்கு இரண்டாயிரம் மூலம் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரையும் உபதலைவராக இருந்த நெப்போலியன் அன்றைக்கு நடிகர் சங்கத்துக்கு என்ன மாதிரி உதவி செய்தாரோ அதே உதவியாக இன்றைக்கு நடிகர் சங்க க கட்டிடம் எழுப்புவதற்கு ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள காசோலை அவர் கொடுத்திருக்காரு. இங்கே நிறைய பேருக்கு அது தெரியாது. ஒரு கோடி ரூபாய்க்கு வந்து இன்றைக்கி வந்து கமல் கொடுத்ததை போடுறாங்க, விஜய் கொடுத்ததை போடுறாங்க, மற்ற நடிகர்கள் கொடுத்தது மட்டும் தான் போடுறாங்க தவிர நெப்போலியனும் ஒரு கோடி கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த வலைதளத்திலேயோ நடிகர் சங்கமோ பெருமையாக எந்த விஷயத்துலையும் பதிவிட்ட மாதிரி நான் பார்க்கல. இன்றைக்கு நடிகர் சங்க கட்டிடம் எழுப்புவதற்கு ஒரு கோடி ரூபாய் நன்கு கொடுத்த ஒரு நடிகர் இருக்கிறார் என்றால் அது திரு நெப்போலியன் அவர்கள். இது ஏன் வந்துச்சு அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் வந்து மிகப்பெரிய சரிவில் நடிகர் சங்கம் நடிகர் சங்கம் இருந்துச்சு. மிக சரிவில் பெரிய சரிவில் நடிகர் சங்கத்தை மீட்டெடுத்து அதை வந்து கலை நிகழ்ச்சிகள் நடித்து நடிகர்களை ஒருங்கிணைத்து மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு வைப்பு நிதியை வைத்து நடிகர் சங்க கட்டணையை அடைத்து அந்த பட்டட அந்த பத்திரத்தை பேங்க்லேருந்து மீட்டு அடுத்த நிர்வாகத்திற்கு கொடுத்துட்டு தான் அவர் வந்து தேசிய திராவிட முற்போக்கு கழகம்ன்ற ஒரு கட்சியை அவர் ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட ஒரு அவர் என்ன தலைமை பொறுப்பில் அவர் ஏற்றிருந்தாலோ அந்த பணியை திறம்பட செய்த பிறகுதான் அவர் கட்சியை ஆரம்பிக்கிறாரு. அதற்கப்புறம் எதிர்கட்சி தலைவராகிறாரு. அதற்கப்புறம் ஒரு அரசியல் வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகுது. அப்போ வந்து நெப்போலியன் வந்து அதே மாதிரி நெப்போலியனுக்கு ஒரு ஒற்றுமை இருக்கு. ஏன்னா விஜயகாந்தனுடன் பயணித்த நெப்போலியன் அதற்கப்புறம் வெளியில வந்து திமுகவில் கே நேருடைய சொந்த அக்கா பையன் தான் சொல்றாங்க. அவரை மிகப்பெரிய ஒரு சொந்தக்காரர். அவர் வந்து கே நேருக்கு மிகப்பெரிய ஒரு சொந்தக்காரர், அவர் திருச்சியை சேர்ந்தவர். அதில் வந்து திமுகவுடைய எம்பி ஆகி திரு நெப்போலியன் வந்து ஐந்து ஐந்து வருடங்கள் நெப்போலியன் வந்து எம்பியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். எப்படி விஜயகாந்த் அரசியல் வந்து ஒரு மேன்மேன்றெடுத்து பெரிய இடத்துக்கு வந்தாரோ அதே மாதிரி திரு நெப்போலியன் திமுகவில் சேர்ந்து பெரிய லெவலுக்கு அரசியலுக்கு வந்தார். இதுதான் வந்து இரண்டு பேருக்குள்ள ஒற்றுமை. அன்றைக்கு விஜயகாந்த் வந்து எப்படி நடிகர் சங்க கடன் அடைக்க பாடுபட்டாரோ இன்றைக்கும் விஜயகாந்த் உயிரோடு இருந்தால் கண்டிப்பாக ஒரு கோடி ரூபாய் கொடுத்திருப்பார். ஒரு கோடி இல்லை, பல கோடி கொடுத்திருப்பார். அன்றைக்கு அந்த நிர்வாகத்தில் இருந்தவர் யாருமே நடிகர் சங்க சங்கம் கட்டடத்தை வந்து கட்டுவதற்கு கண்டுகொள்ளாத வேளையில் இப்பொழுதும் நான் நடிகன் தான், இப்பொழுதும் அந்த கட்டடம் எழுப்பதற்கு என்னால் நான் விஷய உதவிகளை செய்வேன்னு சொல்லிட்டு திரு நெப்போலியன் இப்பொழுதும் ஒரு கோடி ரூபாய் நிதி உதவி வைத்திருக்கிறார். அப்ப விஜயகாந்தினுடன் பழகிய அந்த நாட்களை அவர் நினைவு கூர்ந்து அந்த விஜயகாந்த் மாதிரி இவர்களும் ஒரே மாதிரி வந்து அன்றைக்கு வந்து நடிகர் சங்க கடன் அடைப்பதற்கு பாடுபட்டது மட்டுமல்லாமல் விஜயகாந்தினுடன் பழகி பழகி அது அவரிடம் அவரிடம் வந்து அந்த ஈகை குணம் வந்து உள்ள வந்ததுனால தான் இன்றைக்கு தன்னுடைய மகனின் திருமணத்தை மிக பிரம்மாண்டமாக நடத்துவது மட்டுமல்லாமல் நடிகர் சங்க கடனுக்கும் பணம் கொடுத்தது மட்டுமல்லாமல் இன்று விஜயகாந்தினுடைய சமாதியில் தன்னுடைய நினைவிடத்தில் சென்று தன்னுடைய அஞ்சலியை செலுத்திருக்கிறார். பழைய நினைவுகளை அவர் நினைவு கூர்ந்தாலும் ஒரு விஷயத்தை நம்ம என்ன இங்கே பதிவு செய்ய விரும்புகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்று எப்படி விஜயகாந்த் இருந்தாரோ, விஜயகாந்த் கூட இருந்த நடிகர்கள் எப்படி பிரயாணப்பட்டார்களோ அதே மாதிரி இன்றும் பல நடிகர்கள் இருக்கிறார்கள். ஆனால் விஜயகாந்த் குணம் அப்படியே ஒரு நடிகரிடம் இருக்கணும் என்றால் அது நெப்போலியன் தான். அது வந்து அவர் அவர் வந்து விஜய விஜயகாந்தின் விஜயகாந்த் பிரிவில் வந்து அவர் வந்து நடிகர் சங்கம் கட்டடம் எழுப்புவதற்காக, நடிகர் சங்க கடனை அடை அடைப்பதற்காக விஜயகாந்துடன் இணைந்து அவர் பயன்பட்டது எப்படி முக்கியமோ அதே மாதிரி இப்பொழுது அவர் நிர்வாகத்தில் இல்லைனாலும் நடிகர் சங்க கட்டடம் எழுப்ப வேண்டும்ன்ற அந்த தார்மீக ஒரு பங்களிப்பை தன்னுடைய பணபலத்தின் மூலம் அவர் கொடுத்திருக்கிறார். அதற்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டுதலை தெரிவிக்கணும். அது விஜயகாந்தினுடன் பழகினால்தான் அந்த குணம் வருகிறது அப்படின்றது தான் இப்போ நம்ம சொல்லக்கூடிய பதிவு. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.